மக்களை, இசையமைப்பாளர் தேவா அவர்களோட தம்பியான சபேஷ் அவர்கள் நேற்று உடல்நலக் குறைவுனால இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியே இருக்கு. தேவா அவர்களே நிறைய மேடையில் சொல்லியிருக்காருங்க, என்னோட இவ்வளோ பெரிய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணம் என்னோட ரெண்டு தம்பிகள் சபேஷ் மற்றும் முரளி அப்படின்ட்டு. இதோ நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்துட்டு இருக்கிற சபேஷ் மற்றும் முரளி இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ட்வின் பிரதர்ஸ். இவங்களும் பார்த்தீங்கன்னா மேடை கச்சேரிகள் மற்றும் நிறைய படங்களுக்கு இசையமைச்சிருக்காங்க. முக்கியமாக சொல்ல போனால் தேவா அவர்களோட முக்கியமான நிறைய சாங்ஸ் இவங்க பாடியிருக்காங்க. அதில் சபேஷ் அவர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனாட்சி மீனாட்சி, காத்தடிக்குது காத்தடிக்குது போன்ற எக்கச்சக்கமான சூப்பர் ஹிட் பாடல்களை அவர் பாடியிருக்காரு. ரீசெண்ட் டைமில் தேவா அவர்களோட கான்சர்ட்லாம் நடக்கும்போது இவரும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பாடல்களை ஸ்டேஜில் பாடுறாரு. அதுக்கும் மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கு. கொஞ்ச நாட்களாகவே இவருக்கு உடல்நலை குறைவு இருந்ததாகவும் அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்களாம். அந்த ட்ரீட்மெண்ட் பலனின்றி இப்போ இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்கிறாங்க. இம்சை அரசன், 23ஆம் புலிகேசி, பொக்கிசம் மற்றும் மாயாண்டி குடும்பத்தார் போன்ற திரைப்படங்களுக்கும் இவர் இசையமைச்சிருக்காரு. மோஸ்ட்லி இவரோட பயணமே பார்த்தீங்கன்னா தேவா அவர்கள் கூட தாங்க இருந்திருக்கு. அதே மாதிரி மனோரமா அவர்களோட ஒரே மகனான பூபதியும் பார்த்தீங்கன்னா நேற்று 70 வயதில் உடல்நலை குறைவுனால இறந்துட்டாருங்க.